நாம் போடுகிற சத்தம், ஒலி, அதாவது சவுண்டு, ஒரு மணி நேரத்திற்கு 767 கிலோமீட்டர் வேகத்தில் கடந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஒளி, அதாவது வெளிச்சம், லைட் ஆனது ஒரு நொடிக்கு 1,86,000 மைல் தூரம் கடந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. இதையே கிலோமீட்டரில் சொல்ல வேண்டும் என்றால் 3 லட்சம் கிலோமீட்டர் ஒரு நொடியில் வெளிச்சமானது கடந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. இந்த வெளிச்சத்தை விட, இந்த ஒளியை விட அதிவேகமாக செல்லக்கூடியது ஒன்று உண்டா? இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். Keep the word of God and the word of God will keep you. கர்த்தருடைய வார்த்தையை காத்து கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை உங்களை காத்து கொள்ளும் என்று உலக புகழ்பெற்ற பிரசங்கியார் C.S. Spurgeon அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை நம்மை வாழ வைக்கிறது. மத்தேயு 4வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாக சொல்கிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையினால் பிழைப்பான். வேதத்திலிருந்து ஆண்டவர் வார்த்தையை அனுப்பி சுகமாக்கின ஒரு சம்பவத்தை குறித்து நாம் இங்கு தியானிக்க இருக்கிறோம். எடுத்து வாசியுங்கள். மத்தேயு 8வது அதிகாரம் வசனம் 5 முதல் 13 வரை.
இயேசு கப்பர்நாகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிறவருக்கு சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான். என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கும் பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு பந்தியிருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான்.
நம்ம சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். பரலோக ராஜாவே, உமது வார்த்தையை அனுப்பி நீர் சுகமாக்கின இந்த அற்புதத்தை நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவரே, இதை நாங்கள் தியானிக்கும் போது எங்களுக்கு இது மிகுந்த பிரயோஜனமாகவும் ஆசீர்வாதமாகவும் அமைய உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இங்கே ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனை சொஸ்தமாக்கின சம்பவத்தை வேதத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். நூற்றுக்கு அதிபதினா யாருன்னு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. நூற்றுக்கு அதிபதினா ஒருவேளை நூறு நூறாக பணம் வச்சுருந்துருப்பானோ, கோடி கோடியாக பணம் வச்சுருந்துருப்பானோ அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அது அப்படியா கூட இருக்கலாம். நூற்றுக்கு அதிபதி யாருன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரோம சாம்ராஜ்யத்தில் ஒரு லேகியோன் படை வீரர்களை அவங்க வச்சுருந்தாங்க. ஒரு லேகியோன் என்றால் 6000 படை வீரர்கள். நூறு நூறாக பிரித்து அந்த 6000 படை வீரர்களுக்கு ஒரு தளபதியை ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த தளபதி தான் இந்த நூற்றுக்கு அதிபதி. இந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனை சொஸ்தமாக்கும்படியாய் ஆண்டவரிடத்துல வந்து கேட்குறான். இந்த வேலைக்காரனுக்கு திமிர்வாதக்காரனாக இருக்கிறான். இந்த திமிர்வாதக்காரனை சொஸ்தமாக்கும்படியாய் ஆண்டவரிடத்துல வந்து கேட்குறான். ஒருவேளை திமிர்வாதக்காரனா நிறைய பேருக்கு என்னன்னு தெரிஞ்சிருந்திருக்காது. இங்கிலீஷ் வேதாகமத்தில் இப்படியாக போடப்பட்டிருக்கிறது, பேரலைஸ்டு மேன். பேரலைஸ்டு மேன் என்றால் முடக்குவாதம் கொண்டவன். அவன் படுத்த படுக்கையாக இருப்பதினால, அவனோட வேலைக்காரன் மிகுந்த வேதனை கொண்டிருப்பதனால அவன் வந்து கேட்கிறான், என்னுடைய வேலைக்காரனை சொஸ்தமாக்கும்படியாய் ஆண்டவரிடத்துல வந்து கேட்கிறான். ஆண்டவர் நான் வந்து உன் வேலைக்காரனை சொஸ்தமாக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த படை தளபதி என்ன சொல்றான், நீர் வந்து சுகமாக்கும்படியாய் நான் பாத்திரன் அல்ல, நான் பாத்திரன் அல்ல, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அந்த வார்த்தை என் வேலைக்காரனை சொஸ்தமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட அவன் பதில் சொல்கிறான். இவனுடைய பதிலை பார்த்து ஏசப்பாவே ஆச்சரியப்பட்டு, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி விடுறார். அந்த நாளிகையிலே அந்த வேலைக்காரன் சொஸ்தமாகனான். ஹல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து 3 காரியங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது, நூற்றுக்கு அதிபதியின் இரக்க உணர்வு. நான் ஏற்கனவே சொன்னது போல ரோம சாம்ராஜ்யத்தில் 6000 படை வீரர்கள் இருந்தார்கள். அந்த 6000 படை வீரர்களை நூறு நூறாக பிரித்தார்கள். நூறு நூறு பேருக்கு ஒரு அதிபதியாக ஏற்படுத்தி அவர்களை நூற்றுக்கு அதிபதியாக இருந்தார்கள். அந்த நூற்றுக்கு அதிபதி தான் போர்ப்படை தளபதியாக இருந்தான். அவன் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறான். ஆனால் இந்த வேலைக்காரனோ ஒரு தாழ்ந்த நிலையில் இருக்கிறான். அவன் ஒரு அடிமையாக இருக்கிறான். அந்த காலத்தில் மனுஷர்களை பணத்துக்கு அடிமையாக வாங்கினார்கள். அது அவங்களுக்கு வழக்கமாக இருந்தது. அந்த அடிமை ஒரு பொருளுக்கு சமமாக இருந்தான். அந்த பொருள் எப்படி இருந்தாலோ இல்லாமல் போனாலும் யாரும் வருத்தப்பட மாட்டார்களோ, அதுபோலத்தான் அந்த அடிமை இருந்தாலும் மரித்து போனாலும் யாரும் வருத்தப்பட மாட்டார்கள். அப்படி ஒரு நிலைதான் அந்த அடிமைக்கு இருந்தது. ஆனாலும் இந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன், அந்த அடிமையாக இருந்த அந்த வேலைக்காரன் இவ்வளவாக வேதனைப்படுவதைக் கண்டு அவன் மீது இரக்கம் உள்ளவனாக இருந்தான். அதே போலத்தான் நாமும் சக மனிதர்களை ஏற்றத்தாழ்வு இல்லாதவர்களாக, சக மனிதர்களை நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மலை பிரசங்கத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நாமும் கூட நம்ம சக மனிதர்களை நேசிக்கிறவர்களாக, ஏற்றத்தாழ்வு பாராமல் நேசிக்கிறவர்களாக இருக்கும்பொழுது நாமும் கூட இரக்கம் பெறுகிறவர்களாக இருக்கிறோம். நாம் இன்னைக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் பாடம் என்னன்னா, இரக்கம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இந்த சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாவது காரியம் நூற்றுக்கு அதிபதியின் அசாதாரணமான விசுவாசம். சாதாரண விசுவாசம் அல்ல, அசாதாரணமான விசுவாசம். That is extraordinary faith. இங்கு நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்துவின் வல்லமை தன்னுடைய வேலைக்காரனை சுத்தமாக்க வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னவென்றால், இயேசுவானவர் ஒரு யூதராக இருக்கிறார், நூற்றுக்கு அதிபதியோ ஒரு புறவினத்தானாக இருக்கிறான். ஒரு யூதர் புறவினத்தான் வீட்டிற்கு வந்தால் இந்த யூதர் தீட்டுப்பட்டு விடுவார் என்பது அந்த காலத்தின் சட்டமாக இருந்தது. இதையும் தாண்டி இயேசு கிறிஸ்துவானவர், நான் உன்னோட வீட்டிற்கு வந்து உன்னுடைய வேலைக்காரனை சொஸ்தமாக்குவேன் என்று சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு நான் வந்து சுகமாக்குவேன் என்று சொல்கிறார். அதற்கு நூற்றுக்கு அதிபதி, நீர் வந்து சுகமாக்குவதற்கு நான் பாத்திரன் அல்ல, நான் தகுதி இல்லாதவன் என்பதால் நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அது என்னுடைய வேலைக்காரனை சொஸ்தமாக்கும் என்று சொல்கிறான். அவன் இந்த வார்த்தையை சொல்வது நிமித்தமாக அவன் விசுவாசத்தின் உச்சத்திற்கே சென்று விடுகிறான். நாம் இந்த காரியத்தின் நிமித்தமாய் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாவது பாடம் என்னவென்றால், நூற்றுக்கு அதிபதியின் அசாதாரணமான விசுவாசம், எக்ஸ்ட்ராடினரி ஃபெய்த். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்றாவது காரியம், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நம்மை குணமாக்குகிறது. இந்த சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட முதலாவது காரியம் என்ன? இரக்க உணர்வு. இரண்டாவது காரியம் அசாதாரணமான விசுவாசம், எக்ஸ்ட்ராடினரி ஃபெய்த். மூன்றாவது காரியம் ஆண்டவருடைய வார்த்தை குணமாக்குகிறது. இங்கு இயேசு கிறிஸ்து நான் வந்து சுகமாக்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
நூற்றுக்கு அதிபதியோ, நீர் வந்து சுகமாக்குவதற்கு நான் பாத்திரன் அல்ல, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், உம்முடைய வார்த்தை என் வேலைக்காரரை சுகமாக்கும் என்கிறான். இந்த இடத்துல நூற்றுக்கு அதிபதி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி சொல்கிறாரு. நான் வேலை பார்க்குற இடத்துல நான் வந்து என்னுடைய அதிகாரிகளுக்கு அவங்களுடைய கட்டளைக்கு நான் கீழ்ப்படுகிறவனாக இருக்கிறேன். அதே போல் எனக்கு கீழே 100 படையாட்கள் வேலை செய்கிறபடினால நான் போ என்றால் போகிறான், வா என்றால் வருகிறான். என்னுடைய கட்டளைகளுக்கு எந்த நிபந்தனையும் இன்றி அவர்கள் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கிறார். எனவே நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், உம்முடைய வார்த்தை வல்லமை உள்ளதாக இருக்கிறபடினால என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்கிறான். இந்த உம்முடைய நீர் ஒரு கட்டளை மாத்திரம் சொல்லும், நீர் ஒரு கட்டளை மாத்திரமிடும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று அவர் சொல்கிறபடினால இயேசு கிறிஸ்து ஒரு கட்டளை கொடுக்கிறார். நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்று அவனை பார்த்து சொல்கிறார். அந்த கட்டளை கொடுத்த அந்த நாளிகையிலே அந்த வேலைக்காரன் சொஸ்தமானான். ஹல்லேலூயா. தேவன் கரங்களை தட்டி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம். அருமையான தேவஜனங்களே, ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம், keep the word of God and the word of God will keep you. கர்த்தருடைய வார்த்தையை காத்துக்கொள்ளுங்கள், கர்த்தருடைய வார்த்தை உங்களை காத்துக்கொள்ளும். நம்ம இந்த சம்பவத்தின் மூலமாக 3 காரியங்களை கற்றுக்கொண்டோம். முதலாவது, இரக்க குணம் உடையவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். இரண்டாவதாக, அசாதாரணமான விசுவாசம் உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். மூன்றாவதாக, தேவனுடைய வார்த்தை நம்மை குணமாக்குகிறது என்று கற்றுக்கொண்டோம். எனவே இன்னும் அதிகமாக இந்த வார்த்தைகளை நாம் படிக்க, தியானிக்க, மனனம் செய்ய, அடுத்த மற்றவர்களுக்கும் இதை பற்றி சொல்ல நம்மை நாமே அர்ப்பணிக்க வேண்டும். நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, இந்த வார்த்தைகளை நாங்கள் கேட்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்தீர், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. இந்த வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் தியானிக்கும் பொழுது ஆண்டவரே நாங்கள் இன்னும் அதிகமாக இரக்கம் உள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. இன்னும் அதிகமாக ஆண்டவரே நாங்கள் உம்மை விசுவாசிக்க அசாதாரணமான விசுவாசம் உடையவர்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்தரும் ஆண்டவரே. அதே போல் உமது வார்த்தை எங்களை அதிக அதிகமாய் குணமாக்குகிறதா இருக்கட்டும் ராஜா. ஆண்டவரே நாங்கள் இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் விளங்க எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.